Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாலுகா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்ன்றதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறீங்களான்னு தான் எனக்கு இன்னுமே புரியல. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி நான் ஜிஎஸ்க்கு எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்கேன். அதாவது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல எப்படி கொஸ்டின் கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படிப்பட்ட கேள்விகள் வரும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு நீங்க பார்க்க போறது உளவியலுக்கான ப்ளூ பிரிண்ட். ஓகேவா? உளவியலை எப்படி படிக்க துவங்குவது, எதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா ப்ளூ பிரிண்ட் தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நல்லா படிங்க, தெரிஞ்சுட்டு படிங்க. என்ன படிக்கணும்ன்றதை நீங்க தெரிஞ்சுட்டு படிச்சா மட்டும்தான் கண்டிப்பா உங்களால அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணவே முடியும். ஸோ தெரியாம நம்ம பாட்டுன்னு ஒரு சிக்ஸ்த் டு படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு படிக்கிறது வந்து பேர் படிப்பு கிடையாது. ஸோ அதுல எப்படி படிக்கணும்ன்றதை இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஜிஎஸ் வீடியோ பார்க்காதவங்க இப்போ ஜிஎஸ் வீடியோ எப்படி படிக்கணும்ன்ற ப்ளூ பிரிண்ட் வீடியோ பாத்துருங்க. ஸோ இது நம்ம சைக்காலஜிக்கான டைம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ டேட்டை சேவ் பண்ணிக்கோங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்க பயிற்சி மையத்தில் புதிய வகுப்புகள் துவங்குது. மேலும் முதல் நாளே உளவியல் வகுப்போட தான் துவங்க ஆரம்பிக்க போகுது. ஸோ எல்லாருமே ரெடி ஆயிக்கோங்க படிக்கிறதுக்கு. அதே மாதிரி பயிற்சிக்கான பாடப்புத்தகங்களும் விற்பனையில் உள்ளது எங்க பயிற்சி மையத்தில். ஸோ இதை பத்தின விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero eight அல்லது செவன் ஜீரோ சிக்ஸ் என்ற நம்பருக்கு கால் பண்ணி அதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சைரன் Test Batch கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிளஸ் கேள்விகள் உள்ளடங்கிய சைரன் Test Batch எப்போ வந்து தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் துவங்குது. ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க அட்டன் பண்ண போறது ஒரு டெஸ்ட் பேட்ச்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. ஸோ சைரன் Test Batch வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்குது. அதை பத்தின டீடைல்ஸ் வீடியோ நான் அடுத்த வாரம் போட்டுறேன் எப்படி ஜாயின் பண்றதுன்னு. மேற்கொண்டு T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்போ துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி. ஸோ பிசி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த டேட்ல வந்து நீங்க அதை பத்தின டீடைல்ஸ் கேட்டு அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம உளவியலுக்கான நேரம் வந்துருச்சு. ஸோ உளவியலை எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்ன்றதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ ப்ளூ பிரிண்ட்டை நான் ஷோ பண்றேன். ஸோ அதை பாருங்க. அதை பார்த்தா தான் உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா வச்சுட்டு உளவியலை அப்ரோச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. போகலாமா? ஸோ உளவியலுக்கான ப்ளூ பிரிண்ட் இங்க இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக ப்ளூ கலர்ல இருக்கிறதுனால அது ப்ளூ பிரிண்ட் இல்லை. நாங்கள் வந்து அதில் கொஸ்டின் ஸ்பிளிட் அப்ஸ் போட்டிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உளவியலை மொத்தம் அஞ்சு பார்ட்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா COMMUNICATION SKILLS, கருத்து பரிமாற்றம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா லாஜிக்கல் அனாலிசிஸ், தர்க்க தர்க்க பகுப்பாய்வு. ஆக்சுவலா இது தடுக்கல்ல, தருக்க ரூ, ஓகேவா, தருக்க பகுப்பாய்வு. நியூமரிக்கல் அனாலிசிஸ், எண் பகுப்பாய்வு, மென்டல் அபிலிட்டி, மனத்திறன் தேர்வு, INFORMATION HANDLING ABILITY, தகவல்களை கையாளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பார்ட்டா தான் உளவியலை பிரிக்கிறாங்க. இதுல நீங்க முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப தரோவா இருக்க வேண்டிய பார்ட் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் பார்ட் தான். ஸோ இருபது கேள்விகள் சாலிடா ஒரு ஒரு வருஷமும் கொஸ்டின் வருது. அதாவது இங்கிலீஷ்ல இருந்து இங்கிலீஷ்ல இருந்து பத்து கேள்விகளும் தமிழ்ல இருந்து பத்து கேள்விகளும் வரப்போகுது. ஸோ இந்த இருபது கேள்விகளை ஒழுங்கா உருப்படியா அட்டன் பண்ணா இதுவுமே ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு கட் ஆஃப்க்கு. ஏன்னா பல பேருக்கு இங்கிலீஷ் வந்து லேக் ஆகுது, தமிழ் கூட அடிச்சு பிடிச்சி பாஸ் பண்ணிடுறாங்க. ஆனா இங்கிலீஷ் வந்து நிறைய பேருக்கு லேக் ஆகுது. ஸோ இங்கிலீஷ்ல மார்க் விட்டீங்கன்னா கட் ஆஃப்ல இருந்து நீங்க வெளியே வரதுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. ஸோ அப்போ எப்படி சார் அந்த இருபது கேள்விகளை நல்லா படிக்கணும்னா, முப்படை பயிற்சி மையத்தில் நாங்கள் எவ்வளோ வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ்லையுமே நாங்கள் இங்கிலீஷ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ கிளாஸஸ் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கனாலே இங்கிலீஷ்ல நல்ல மார்க்கே நம்ம ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்காக இங்கிலீஷை பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கிலீஷ்ல மாடல் கொஸ்டின் பேப்பர்லையும் இருபது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபது கேள்விகள், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபது கேள்விகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது கேள்விகள் வரும். அதுவும் சுலபமாக தான் வரும். ஓகேவா? சுலபமாக தான் வரும். அந்த இருபது கேள்விகள் கடினமாக இருக்காது, சுலபமாக தான் இருக்கும். நீங்க அந்த அளவுக்கு ரொம்ப இறங்கி டெப்தாலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை தாண்டி அவங்க கொஷின்ஸை கேட்க போறது கிடையாது. அப்ப அந்த ஸ்கூல் புக்கை சார்ந்த கேள்விகளாகத்தான் இருக்கும். அப்ப இந்த இருபது கேள்விகளுமே ஸ்கூல் புக்கை சார்ந்த கேள்விகளாக இருக்கும் பொழுது நீ எதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அவ்வளோ படிக்கணுமோ இவ்வளோ படிக்கணுமோ இங்கிலீஷ்ல நான் பெரிய லெஜெண்டா இருக்கணுமோ அப்படின்னா நீங்க ஏன் ஓவர் கம்பேரிசன் பண்ணிக்கிறீங்க? அதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ போடக்கூடிய வீடியோஸையும் போட வரக்கூடிய கிளாஸஸையும் டே டேரக்டா அட்மிஷன்ஸ் போட்டீங்கன்னா நடத்தக்கூடிய கிளாஸஸையுமே மட்டுமே கவனிங்க. அதுவே more than enough to crack that English section. English செக்ஷனை ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், கிராக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தர்க்க பகுப்பாய்வுன்னு சொல்லக்கூடிய லாஜிக்கல் அனாலிசிஸ். இதுல என்ன ஒரு கூத்துனா ரீசனிங்னு ஒரு பார்ட் இருக்கு. ஆக்சுவலா இந்த COMMUNICATION SKILLS பிரியும் போது அது இங்கிலீஷ் தமிழ்னு பிரிஞ்சிடுது. இன்னொன்று வந்து ரீசனிங், இன்னொன்று வந்து இங்கிலீஷ், இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங் இங்கிலீஷ், அண்ட் then வந்து இன்னொரு பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஸோ ரீசனிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். அந்த ரீசனிங் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா இந்த லாஜிக்கல் அனாலிசிஸும் இந்த மென்டல் எபிலிட்டியும் சேர்ந்து கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு வந்து எத்தனை கேள்விகள் வரும் பார்த்தீங்கன்னா இருபது கேள்விகள் வரும். லாஜிக்கல் அனாலிசிஸும் மென்டல் எபிலிட்டியும் சேர்ந்து இருபது கேள்விகள். அதாவது இதுல இருபது கேள்விகள் போயிடுச்சு, மொத்தமா அறுபது கேள்விகள் ரீசனிங்ல. அதாவது இந்த உளவியல்ல அந்த உளவியல் அறுபது கேள்விகள்ல இங்கிலீஷ் தமிழ்னு இருபது கேள்விகள் போயிடும். மீதி நாற்பது கேள்விகள் இருக்குல்ல, அந்த நாற்பது கேள்விகள்ல பாதிக்கு பாதி எது வரும்னு பாத்தீங்கன்னா ரீசனிங் தான். அப்ப இருபது கேள்விகள் ரீசனிங்ல இருந்து வரும். அவங்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இது ரெண்டுத்துலயும் பத்து பத்து கேள்விகள் கேட்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. That means இந்த மென்டல் எபிலிட்டினா ஒரு படங்களை வச்சு நீ முடிவு பண்ணக்கூடியது, ஒரு படத்தை வச்சு அதை எப்படி மன ரீதியா அந்த படங்களை புரிஞ்சுக்கிட்டு எப்படி ஆன்சர் பண்றீங்கன்றது தான் கதையே. ஸோ பத்து பத்து கேள்விகள் மாடல் கொஸ்டின் பேப்பர்ல காமிச்சிருந்தாங்க. பட் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாஜிக்கல் அனாலிசிஸ் அதுல வந்து கிட்டத்தட்ட பதினேழு கேள்விகள் வந்துருச்சு. மென்டல் எபிலிட்டில இருந்து ரெண்டு கேள்விகள் வந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மென்டல் எபிலிட்டில இருந்து மூணு கேள்விகளும் லாஜிக்கல் அனாலிசிஸ்ல இருந்து பதினெட்டு கேள்விகள் வந்துச்சு. ஆக மொத்தம் இருபத்தி ஒரு கேள்விகள் உனக்கு ரீசனிங் செக்ஷன்ல இருந்து இடம் பெற்று இருக்கு. அப்ப இருபத்தி ஒரு கேள்விகள்ன்றது ரொம்ப முக்கியம் தானே. அப்ப இதுக்கு நீங்க ரீசனிங்க்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும் தானே. ஈஸியான ஒரு கொஸ்டின், ஈஸியான அண்டர்ஸ்டாண்டபிள் கொஸ்டின், ஈஸியா மார்க் எடுத்துக்கலாம். ஸோ மூன்றாவதா நீங்க பார்க்க வேண்டியது மேக்ஸ், எண் பகுப்பாய்வு. சார் எண் பகுப்பாய்வுனா எனக்கு மேக்ஸே வராது சார். நான் முதல்ல டேபிள்ஸ் மனப்பாடம் பண்ணிடுங்க. ஏன்னா டேபிள்ஸை மனப்பாடம் பண்ணுங்க. ஏன்னா எப்படி நான் வந்து சிக்ஸ்த் டு டென்த் புக் வரையும் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் தமிழை கரைச்சி குடிக்க சொல்லணும், அதே மாதிரி மேக்ஸ் நல்லா வரணும்னா டேபிள்ஸை மனப்பாடம் பண்ணிட்டு வர்க்கங்கள், ஸ்கொயர், கணங்கள், கியூப், இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் படிச்சு வச்சதா ஒரு பேசிக்கான உனக்கு ஒரு லேர்னிங் வந்து ப்ராசஸே வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ அவங்க மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பத்து கொஸ்டின் கேட்கறத கணக்கு காமிச்சிருந்தாங்க. ஆனா ரெண்டு வருஷமுமே எத்தனை கொஸ்டின் தான் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது கொஸ்டின் தான் மேக்ஸ்ல இருந்து வந்திருக்கு. ஸோ இந்த வருஷமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன, ஒன்பது தான். இது ரெண்டும் சேர்த்து இருபது கொஸ்டின் சாலிடா வந்துடும். ஓகேவா? இது வெறும் ஒன்பது கேள்விகள் தான் வரும். ஸோ இந்த நியூமரிக்கல் அபிலிட்டி கொஸ்டின்ஸ் வந்து எத்தனை வரும்? ஒன்பது கேள்விகள் தான் வரப்போகுது. இப்போ அடுத்து லாஸ்ட் செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா INFORMATION HANDLING SKILLS சொல்லக்கூடிய தகவல்களை கையாளும் திறன். இதுவரையும் நான் சொல்றேன், மற்ற எந்த சேனல்ஸ்லயுமே இந்த சாப்டரை முதல்ல எடுத்திருக்க மாட்டாங்க. போயிட்டு வேணா கூட நீங்க செக் பண்ணி பாருங்க. யூடியூப் சேனல்லே first time information handling skills வந்து முப்படை பயிற்சி மையத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல இருக்கக்கூடிய பசில்ஸ் ஆகட்டும், சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஆகட்டும், அந்த கிராஃப் வச்சு கொஷின்ஸ் ஆகட்டும், பார் டயக்ராம், பை சார்ட் எல்லாமே வச்சு ஆகட்டும். ஸோ நாங்கள் மட்டும் தான் ரொம்ப இறங்கி அதை கான்செப்டோட போட்டோமே. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர்ல பத்து கொஸ்டின் கேட்குற மாதிரி கணக்கு காமிச்சாங்க. பட் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல பன்னெண்டு கொஸ்டின்ஸே கேட்கப்பட்டிருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்து கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வருடமும் சாலிடா உங்களுக்கு பத்து அல்லது பத்து அல்லது பதினோரு கேள்விகள் இடம்பெற வாய்ப்புள்ளது. ஓகேவா? ஸோ இந்த INFORMATION HANDLING ABILITYன்றது அந்த இதுவும் ஒரு மேக்ஸ் மாதிரி தான். ஆனால் இது ரீசனிங்லையும் இல்லை, மேக்ஸ்லையும் இல்லை, ஒரு நடுத்தரமான ஒரு கொஷினாக இருக்கும். கொஷினை புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணி நீ கணக்கை சால்வ் பண்ணி சொல்றதுக்கு தான். ஸோ ஈஸியான ஒரு சாப்டர்ஸ் தான் இந்த அஞ்சுமே. ஸோ இந்த அஞ்சுத்துலையுமே எவ்வளோ வைட்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ நீ தமிழ் இங்கிலீஷ்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், அதுக்கு அடுத்தது ரீசனிங் நல்லபடியாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், last information handling ability, last வந்து மேக்ஸ் போயிடுங்க. இந்த மேக்ஸை பொறுத்தவரையும் சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்கூல் புக்கை அவங்க தாண்ட போறது இல்லை கொஷின். ஸோ இதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் தான் அவங்க வந்து ஒரு கொஷினாவே ஃப்ரேம் பண்ணி நமக்கு தராங்க. ஸோ அப்போ அதில் இருக்கக்கூடிய மேக்ஸை வந்து ரொம்ப கிளியர் கட்டாக படிச்சாலே போதும். ஸோ அதுவுமே சில பேருக்கு கான்செப்ட் விளங்குறது இல்லை, ஏன்னா நம்ம ஸ்கூல் டேஸ்லேயே மேக்ஸ் ஒழுங்காக படிக்காத ஒரு காரணத்தினால. ஆனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, நம்ம அகாடமிக் வாங்க, கரெக்டாக அது புரிஞ்சிடும் உங்களுக்கு, நான் புரியவும் வச்சிடும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிங்க. கண்டிப்பாக நம்மளை பொறுத்தவரை சைக்காலஜின்றது ஒரு டிசைடிங் ஃபேக்டர். கட் ஆஃப் ஏற்றுறதுல இவங்க தான் ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருப்பாங்க, சைக்காலஜி தான். ஸோ அது எல்லாருக்குமே டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த மார்க்கை ஸ்கோர் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த கட் ஆஃப் ரேஞ்சை தாண்டி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நல்ல மார்க்கை ஸ்கோ ஸ்கோர் பண்ணி ரிட்டன் எக்ஸாம்லேயே நீ சேஃப் ஜோனில் இருந்தனா அடுத்தடுத்த லெவல் வந்து உனக்கு ஈஸியாக போயிடும். ஸோ நீ ரிட்டன் எக்ஸாமில் டேஞ்சர் ஜோனில் மாட்டினா உனக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லெவலில் ஒரு பயம் வந்து தொத்திக்கும். ஸோ அந்த பயத்தோடவே நீ கேரி ஓவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பயத்தெல்லாம் எடுத்துக்காம தயவு செஞ்சு ரிட்டன் எக்ஸாம்லேயே நல்லா படிச்சு நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வழியை பாருங்க. ரிட்டன் எக்ஸாமில் நல்லபடியாக ஸ்கோர் பண்ணிட்டா நீ தைரியமாக அடுத்தடுத்த லெவலில் ஈஸியாக மூவ் பண்ணி போயிடுவேன். ஸோ இணைந்திருங்கள். தொடர்ந்து பல அப்டேட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் எஸ்ஐ எக்ஸாம் ரிலேட்டடாக. ஸோ தொடர்ந்து நீங்கள் கற்றுக்கோங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு படிங்க, நல்லதே படிங்க. அதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.